அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மது வாலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது மக்காவின் மகத்தான வெற்றி வரலாறு. இது நாலாவது பாகமாக பதிவு செய்யப்படுகிறது. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள் நுழைந்த பிறகு இருக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களாக இனி நாம் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி நாளில் ஒட்டகத்தின் மீது அமர்ந்தபடி வந்து இறை இல்லம் காபாவின் முற்றத்தில் இறங்கினார்கள். பிறகு காபாவின் காவலராக இருந்த உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர்களை அழைத்து வரும்படி ஆள் அனுப்பினார்கள். உஸ்மான் பின் தல்ஹா ரலி அவர்கள் சாவியுடன் வந்து காபாவின் கதவை திறந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உசாமா பின் ஸைத் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களும் உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரும் காபாவுக்குள் நுழைந்தார்கள். உள்ளே நுழைந்ததும் கதவை தாளிடும்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட அவ்வாறே கதவுகள் மூடப்பட்டன. பின்னர் அவர்கள் நீண்ட நேரம் அதனுள் தங்கியிருந்து விட்டு பிறகு கதவை திறந்து வெளியே வந்தார்கள். அறிவிப்பர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. அடுத்தது சிலைகளை உடைப்பதற்கான உத்தரவு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வந்தபோது காபாவில் சிலைகள் இருந்ததால் உள்ளே நுழைய மறுத்து அவற்றை அப்புறப்படுத்துமாறு கட்டளையிட்டிருந்தார்கள். அதெல்லாம் அப்புறப்படுத்தின பிற்பாடு தான் உள்ளே போனாங்க. சரியா? உடனே அவை அப்புறப்படுத்தப்பட்டு விட்டன. அச்சிலைகளில் குறிப்பாதற்குரிய குறிப்பார்ப்பதற்குரிய அம்புகளை கையில் தாங்கியவாறு இருந்த இறை தூதர்களான இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபி ஆகியோரின் உருவங்களும் அங்கிருந்து அகற்றப்பட்டன. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் இதை செய்தவர்களை தன் கருணையை விட்டும் அப்புறப்படுத்துவானாக பிரார்த்திக்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவ்விருவரும் அம்புகளின் மூலம் குறிப்பார்ப்பவர்களாக ஒருபோதும் இருந்ததில்லை. அது ஒரு குறி ஜாதகம் மாதிரி உள்ள ஒரு செய்தியை இறை இணை வைக்கிறவங்க பக்கத்து காப்பீர்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏகத்துவவாதியான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செல்வர் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையிலையும் அம்பு கொடுத்து என்ன சிலையில் அந்த அம்பு இது அந்த இது பார்க்குற மாதிரி ஜோசியம் பார்க்குற மாதிரி உள்ள அதே இதில் சிலையாக செஞ்சு அதுக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. இதை செய்தவர்கள் அபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கொள்கையில் உள்ளவர் இல்லை, அவர் இதுக்கு எதிரானவருங்கிறது அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத அங்கே குறிப்பிடுறாங்க. பிறகு காபாவில் நுழைந்தார்கள். அதை அப்புறப்படுத்திட்டு தான் அப்புறம் அப்புறப்படுத்தும் போது அந்த நிலையை பார்க்குறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கையில் ஒரு அம்பு இப்படி வில்லு எறிகிற மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கையிலையும் அந்த சிலையாக செய்து அதையும் வணங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அதெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு காபாவில் நுழைந்தார்கள். அதன் மூலைகளில் நின்று தக்பீர் கூறினார்கள். அதனால் ஆனால் அதனுள் தொழாமல் வெளியேறி விட்டார்கள். அப்போ எதுவும் உள்ளார தொழுவலையாம். இந்த மூலைகளுக்கு அந்த மூளை பகுதிகள் இருக்குல்ல, அங்கே போய் தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு வெளியேறிவிட்டார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுது. அடுத்து முகம் குப்புற விழுந்த முன்னூற்றி அறுபது சிலைகளின் நிலையை இப்போது பார்ப்போம். காபாவை சுற்றிலும் முன்னூற்று அறுபது சிலைகள் இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகருக்குள் நுழைந்தார்கள். எப்படி பார்த்துங்க, ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் அறுபதுல அந்த அடிப்படையில் ஒரு நாளைக்கு ஒரு சிலைகள் வளருது. இன்றைக்கி ஒரு சிலை, நாளைக்கு ஒரு சிலை, நாளன்னைக்கு ஒரு சிலைன்னு அப்படியே கண்டினியூவாக முந்நூற்றி அறுபது சிலைகள் அதில் வணங்கக்கூடியதாக இருந்திருக்கு. ஆனால் அந்த காபாவை கட்டினாங்களே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவங்க ரெண்டு பேரும் கட்டிட்டு என்ன துவா செஞ்சாங்க? அந்த வழி வந்தவர்கள் தான் அந்த அங்கே இருந்த குறைசியர்கள். ஆனால் நிலையை பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அந்த மாதிரி எந்த ஏகத்துவத்தை நிலைநாட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவதற்காக கட்டப்பட்ட அந்த ஆலயத்துக்குள்ளார முந்நூற்றி அறுபத்தி ஆறு சிலைகள் இருந்திருக்கு. என்ன, அப்போது மக்கள் சத்தியம் வந்து விட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சத்தியம் வந்து விட்டது, இனி அசத்தியம் மீண்டும் ஒரு முறை பிறக்காது என்று கூறிக்கொண்டே தம் கைகளில் இருந்த குச்சியால் அவற்றை குத்தி அடிக்க தொடங்கினார்கள். இதை அணிவிப்பவர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்னும் பாக்கி வரலாறுகள் இருப்பதனால் இன்னொரு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.